இந்தி மொழி இந்தி மொழின்னு சொல்லிட்டு இங்கே நாட்டில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களும் இந்தி மொழியை தான் கற்றுக்கணும், இந்தி மொழியில் தான் நீங்கள் பாடங்கள் படிக்கணும், இந்தியை தவிர வேறு எந்த மொழியும் முக்கியமானது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிச modi அரசு tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்லேருந்து அடிப்படை உறுப்பினர் வரைக்கும் இந்தி மொழியில் தான் நீ படிக்கணும், இந்தி மொழியில் தான் நீ எழுதணும், இந்தி மொழியில் தான் நீ கையெழுத்து போடணும், அப்படி இல்லை அப்படின்னா bjp யில் எவனுக்கும் உறுப்பினர் தகுதி கூட கிடையாது, நாங்கள் நீக்குவோம், இந்தி தெரியலனா உங்களை அனைவரையும் நீக்குவோம் அப்படின்னு சவால் விட modi தயாரா? அன்பார்ந்த தமிழக மக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பாக செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய ஒன்றிய அரசு, குறிப்பாக சிபிஎஸ்இ என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி வாரியத்திலே எல்லா பாட தலைப்புகளையும் இந்தி மொழியில் இன்னைக்கு மாற்றிருக்காங்க. அதற்கு எதிராக அனைத்து கல்வியாளர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. இப்போ modi அரசுடைய நோக்கம், ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே அதிகாரம் என்பதை நோக்கியான நகர்வு தான் இன்றைக்கி தீவிரமாக்கப்பட்டு வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை என்பதும் ஒரே கல்விக் கொள்கை தான். அப்போ அப்படியாப்பட்ட சூழலில் இன்றைக்கி பாட தலைப்புகளை இந்தி மொழியிலே மாற்றுவதுடைய நோக்கம் என்ன? ஏன் இதை இவர்கள் தீவிரமாக செய்து வருகிறார்கள்? இப்போ பாடத்திட்டத்தை கொண்டு வரக்கூடிய இவர்கள் மாணவர் மத்தியில் இந்தி மொழி அது அலுவல் மொழி, அது அதிகாரத்துக்கான மொழி, அதை படித்தாதான் வேலை வாய்ப்பு அப்படின்னு பல்வேறு பொய்களை தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்கள் பூமாமு சார்பான ஒன்றிய modi அரசுக்கு, பாசிச அரசுக்கு கோரிக்கை வைப்பது என்னென்னா, நீ எல்லாத்தையும் இந்தி மொழியாக மாற்றுற, தூணுலேயும் இந்தி மொழி இருக்கணும், துரும்புலையும் இந்தி மொழி இருக்கணும், இந்திய மக்களுடைய வரி பணத்தை மட்டும் எல்லாத்தையும் நான் வாங்கிக்கணும், மற்ற மொழி மாநிலத்துக்கு எந்தவித பிரதிநிதித்துவமும் தரமாட்டேன், மற்ற மொழியில் இலக்கியங்கள் இல்லை, தொன்மைகள் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒன்றும் இல்லாத சமஸ்கிருத கலப்பான இந்தியமும் சமஸ்கிருதத்தையும் மறைமுகமாக பாடத்திட்டங்கள் வாயிலாக கொண்டு வந்து திணிக்கிறது மட்டும் நோக்கமாக இருக்கக்கூடிய bjp ஆர்எஸ்எஸ் கும்பல், நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் உன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இந்தி மொழியில் உன்னால் பேச முடியுமா? இங்கே tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய bjp தலைவர் இந்தி மொழியில் பிரச்சாரம் பண்ண முடியுமா? இந்தி மொழியில் தேர்தல் பிரச்சாரத்தை அவங்களால களங்காண முடியுமா? நீ கொண்டு வரக்கூடிய அனைத்து ஏடுகளையும் இந்தி மொழியில் எங்கள் மக்கள்கிட்ட பேச முடியுமா? நீ அதெல்லாம் செய்யாமல் இங்கே வந்தால் திருக்குறள் உயர்வானது, தொன்மையானது, பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை பெயரளவில் தமிழுக்கு பேசிட்டு மற்றதெல்லாம் என்ன செய்கிறீங்க? நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரியான என்னென்ன அணுகுமுறையை கையாண்டு அந்த மக்களை ஏமாற்றி அங்கே ஆட்சி அதிகாரத்தை மறைமுகமாக கைப்பற்றலாம், அங்கே நமக்கான கொள்கைகளை நிறைவேற்றலாம், மத கலவரங்களை கட்டமைக்கலாம் என்பதை இன்னைக்கு modi அரசு தீவிரமாக்கப்படுது. அப்போ இப்படி இருக்கும்போது உங்களுடைய அலுவல் மொழியாக நீங்கள் இந்தி இருக்குன்னா, நீங்கள் இங்கே தமிழகத்தில் எல்லா தலைவர்களும் இந்தியிலே மக்கள்கிட்ட பேசணும். உன்னுடைய அரசின் திட்டம் சாதனைகளை இங்கே தமிழக மக்கள்கிட்ட இந்தியில் உன்னால் பேச தைரியம் இருக்கா?
தேர்தல் வரட்டும், தேர்தலில் உங்களால் இந்தியில பிரச்சாரம் பண்ண முடியுமா? இந்தி மொழி இந்தி மொழின்னு சொல்லி இந்தி மொழிக்கு ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கக்கூடிய நீங்கள் தமிழகத்திலே தேர்தல் பிரச்சாரத்தை இந்தியிலே பேசுங்கள். பிரதமர் modi அவர்களே, அமித்ஷா அவர்களே, உங்களுக்கு அந்த திராணி இருக்கிறதா? தைரியம் இருக்கிறதா? தைரியம் இருந்தால் நீங்களோ உங்க மாநில தலைவர்களோ யாராக இருந்தாலும் தமிழகத்திலே தேர்தல் களத்திலே நீங்கள் பேசி பாருங்கள். அங்கே என்னன்னு உங்க யோகிதை தெரியும். அப்ப தமிழக மக்கள் நாங்கள் யார் என்று இந்த ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலுக்கு பாடம் புகட்டுவோம். இந்தி மொழி திணிப்பு என்பது கல்வி நிலையங்கள் மட்டுமல்ல, அனைத்து தளங்களிலும் வந்தாலும் அதை நாம் எதிர்க்க வேண்டும். மொழி அதிகார திணிப்பை தான் நாங்கள் அவசியமாக எதிர்க்கிறோம். இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று படிக்கிறவங்களோ தெரிஞ்சவங்களோ அந்த எதிர்ப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா தமிழகத்தில் ஒவ்வொரு வருடத்திலையும் ரெண்டு லட்சம் பேர் இந்தி பிரச்சார சபை மூலமாக இந்தியை கற்றுக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்தி மொழி மூலமாக தான் இந்த நாட்டினுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நிறுத்த நிறுவ முடியும், ஒரு மொழி ஒரே கல்விக் கொள்கையை கொண்டு வந்து திணிக்க முடியும் என்பதை ஏற்க முடியாது. அந்த வகையிலே மத்திய கல்வி வாரியம் சிபிஎஸ்இ சொல்ற சொல்லக்கூடிய இந்த கல்வி வாரியம் பாடத்திட்டங்களில் மொழி இது இந்தியை திணிக்கிறாங்க. அதில் உள்ள பேர்கள் பாடங்கள் எல்லாம் இந்தியிலே கொண்டு வருகிறார்கள். ஒரே நாடு என்ற கல்விக் கொள்கையில் இப்படி இந்தி மொழி மட்டும் திணிப்பு என்பதை ஏற்க முடியாது. இதை அனைவரும் எதிர்த்து போராடி முறியடிக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தி மொழி இந்தி மொழின்னு சொல்லிட்டு இங்கே நாட்டில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களும் இந்தி மொழியை தான் கற்றுக்கணும், இந்தி மொழியில தான் நீங்கள் பாடங்கள் படிக்கணும், இந்தியை தவிர வேறு எந்த மொழியும் முக்கியமானது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிச modi அரசு, ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களே, நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, tamilnadu டில் tamilnadu டில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்லேருந்து அடிப்படை உறுப்பினர் வரைக்கும் இந்தி மொழியில தான் நீ படிக்கணும், இந்தி மொழியில தான் நீ எழுதணும், இந்தி மொழியில தான் நீ கையெழுத்து போடணும். அப்படி இல்லை அப்படின்னா bjp யில் எவனுக்கும் உறுப்பினர் தகுதி கூட கிடையாது, நாங்கள் நீக்குவோம், இந்தி தெரியலனா உங்களை அனைவரையும் நீக்குவோம். சவால் விட modi தயாரா? இங்கே இருக்கக்கூடிய bjp தயாரா? யார் தயாரா இருக்கீங்க? இந்தி மொழி கத்துக்கிறவன் தான் bjp யில் உறுப்பினராக இருக்கணும்னு சொல்ல உனக்கு அருகதை இருக்கிறதா? வெண்ண வெட்டி என்ன இந்தி மொழி இந்தி மொழின்னு பேசிட்டு இருக்க? மற்ற மாநிலங்கள் இல்லை, மற்ற மொழிகள் இல்லை, அதுக்கான தொன்மை இல்லை, ஏன் அந்த மொழியை நீ மற்ற மாநிலம் கொண்டு போய் சேர்க்கிறதுல உனக்கு என்ன அவசியம் இல்லாமல் இருக்கிறது? இந்தி மூலியமாக சமஸ்கிருத திணிப்பையும் பார்ப்பனிய கலாச்சாரத்தையும் கொண்டு வந்து திணிப்பதை எப்பொழுதும் தமிழகம் ஏற்காது. அதற்கெதிராக போர் தொடுக்கும், மக்களிடையே போராட்டத்தை போராட்ட அலையை ஓயாமல் மீண்டும் மீண்டும் நாங்கள் கட்டி எழுப்போம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.